அன்பான சகோதரர்களே, முதலாவது ஈமானும் தக்குவா. ஈமான் என்றா என்ன? அல்லாஹ் மீது பரிபூர்ணமான தவக்குல், அல்லாஹ் மீது பரிபூர்ணமான நம்பிக்கை. ஈமான் அல்லாஹ் தருவான், அல்லாஹ் செய்றான், அல்லாஹ்வோட வெளிச்சம். வானத்துல ரிசுக்கு இருக்குது, முடிவு செஞ்ச ரிசுக்கு வானத்தில் இருக்குது, அதை நான் நம்புறது. வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நலவும் கெடுதியும் அல்லாஹ்வை கொண்டுதான் நடக்குது. என் பணத்தால் என் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கேலா, என் பணத்தால் என் பிசினஸ பெருக்கேலா, நான் வட்டியில லோன்ல பாவத்துல கை வைக்கிறதால என் பிசினஸ தலை தூக்க வைக்கேலா. நலவும் கெடுதியும் அல்லாஹ் உண்டாக்குதான். அதனால அந்த அல்லாஹ்வோட தொடர்பு படுத்துறதுல மட்டும்தான் என் வாழ்க்கையில வெற்றி இருக்குது. இதை நம்பி வாழ்றது ஈமான். தக்குவாண்டா என்ன? அல்லாஹ் வானமிடத்தை விட்டது, அல்லாஹ் வானமிடத்தை விட்டது. தொழில் இருக்குது கையில, ஆனா பணம் இல்ல. அல்லாஹ்க்கு மாறு செஞ்சுதான் அந்த தொழில் ஆரம்பிக்கணுமா? அந்த தொழில் வான. இதுக்கு பேர் தக்குவா. ஒருத்தர் பணம் தாராரு, ஆனா அவருடைய சம்பாத்தியம் பிழை, அவருடைய வருமானம் பிழை. ஆனா அவரு சொல்றாரு, இந்த காலத்துல அதெல்லாம் கணக்கெடுக்கலாப்பா, என்ன செய்ய, அதெல்லாம் சகஜம், அதெல்லாம் சமாளிக்கணும், அதெல்லாம் பார்த்தா தொழில் செய்யலாம், இப்படி செஞ்சானியா, இதெல்லாம் பார்க்காம தான் நான் முன்னுக்கு வந்திருக்கிறேன், நீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ முன்னுக்கு வர மாட்டாய். அவர் தலையை கழுவுறாரு. ஆனா இவர் உள்ளம் சொல்றது, இல்ல இல்ல, இப்படி முன்னுக்கு வந்து என் குடும்பத்துக்கு தின்ன கொடுக்கணும் என்ற அவசியம் இல்ல, இப்படி முன்னுக்கு வந்து நான் ஒரு வீடு கட்டி வாழணும் என்ற அவசியம் இல்ல. அதனால வருமானம் பிழையா வானம் தக்குவா. அல்லாஹ் எனக்கு எதை தந்திருக்கிறான்? எனக்கு செருப்பு தைக்கத்தான் தெரியுமா? அது எனக்கு ஹலாலா தெரியுமா? என் பிள்ளைகள் ஹலாலா சாப்பிடணும், என் பிள்ளைகள் ஹலாலா சாப்பிடணும். நாளைக்கு என் ஜனாசாவை வச்சு, என் ஜனாசாவை வச்சு என் பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீர் என் கபரில் உள்ள நெருப்பை அணைக்கணும். அதனால எனக்கு செருப்பு தான் தைக்க தெரியுமா? அதை நான் ஹலாலா செஞ்சுட்டு போறேன். இதுக்கு பேர் தக்குவா. அல்லாஹ் சொல்றான், இது ரெண்டும் யாருடைய வாழ்க்கையில வந்துட்டோ, லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹ் செழிப்பாக வாழ வைப்பான். அல்லாஹ் செழிப்பா வாழ வைக்க செல்வம் தேவையில்லை, அல்லாஹ் செழிப்பா வாழ வைக்க பணம் தேவையில்லை, அல்லாஹ் செழிப்பா வாழ வைக்க சொந்த ஊர் தேவையில்லை, அல்லாஹ் செழிப்பா வாழ வைக்க வாழ்வாதாரம் தேவையில்லை, ஏக்கர் கணக்கு காணி தேவையில்லை. அல்லாஹ் சொல்றான், நாங்க வாழ வைப்போம், வான பூமியில இருந்து வாழ வைப்போம், வான பூமியில இருந்து பரக்கத்துடைய வாசலை திறந்து கொடுப்போம். அல்லாஹ் வாழ வைப்பானா என்ன கருத்து? படுத்தா தூக்கம் போகும், கண்ணை திறந்தா கல்புக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னைக்கு உம்மத்துக்கு எடுபட்டு போனது இது ரெண்டும் தான். இன்னைக்கு மிகப்பெரிய வசதி வாய்ந்த வல்லரசு நாடுகள்லையும் இந்த ரெண்டும் எடுபட்டு போயிட்டு அதனால தற்கொலைக்கு முயற்சி செய்யறாங்க. இந்த ரெண்டு எடுபட்டு போயிட்டு கண்ணை பொத்தினா தூக்கம் வருது இல்ல, கண்ணை திறந்தா கல்புக்கு நிம்மதி கிடைக்குது இல்ல. பெரும் பெரும் வல்லரசு நாடுகள் தூக்குக்கு முயற்சி செய்யறாங்க இந்த ரெண்டும் இல்லாததினால. அல்லாஹ் வாழ வைப்போம் என்ன கருத்து? படுத்தா தூக்கம் போகும், கண்ணை திறந்தா கல்வுக்கு நிம்மதி கிடைக்கும். இதுக்கு பணம் தேவையில்லை, இதுக்கு அதிகாரம் தேவையில்லை, இதுக்கு ஆட்சி தேவையில்லை, இதுக்கு ஆள் பலம் தேவையில்லை, இதுக்கு படிப்பு தேவையில்லை, இதுக்கு ஓலவல் ஏலவல் ரிசல்ட் தேவையில்லை. என்ன வேணும்? வலவ் அன்னா அஹ்லல் குரா ஆமனூ வத்தகூ, ஈமானும் தக்வாவும் வேணும். எனக்கும் ஈமானும் தக்வாவும் வரணும். என் மனைவிக்கும் ஈமானும் தக்வாவும் வரணும். நான் வளர்க்கக்கூடிய பொம்பளை பிள்ளைக்கு ஈமானும் தக்வாவும் வரணும். அல்லாஹ் சொன்னார், வானம் பூமியிலே உங்களை வாழ வைப்பேன்.